ஆனா நான் அழிஞ்சு போயிடணும்னு நினைச்ச சில பேர் வெளியே இருக்காங்கல்ல, அவங்களதான் உங்களுக்கு நல்லா தெரியும்ல.
அப்படிலாம் இல்லக்கா, உன்னை பிளான் பண்ணி ஏமாத்திருக்கானுங்க.
Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasai இன்னைக்கு எபிசோடில் மீனா வந்து முத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் மீனா வந்து முத்துக்கிட்ட வந்து இந்த மாதிரி ஏமாத்தின விஷயம் எதையுமே வந்து சொல்லலை. முத்து ஏன் சோகமாக இருக்குன்னு கேட்குறாரு. அப்போ வந்து ஒன்றும் இல்லை, பணம் வந்து நாளைக்கு வந்துடும், நான் கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. அவங்க அம்மா, தங்கச்சி, தம்பிக்கிட்டெல்லாம் போய் ஏமாந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. சத்யா வந்து அக்கா உன்னை வந்து பிளான் பண்ணி ஏமாத்திருக்காங்க, வா நம்ம போய் என்னன்னு கேட்கலாம், வாங்க நம்ம பூ கட்டின அக்கா எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் கேட்கலாம் அப்படின்றாரு. அதுக்கு வந்து மீனா இல்லை, போய் எதுவும் ஆக போகிறதில்ல, அவன் அந்த பத்திரத்தை எடுத்து காட்டுவான், இதுக்கு வேறு ஏதாவது வழி தான் பண்ணணும் அப்படின்றாங்க. அவங்க அம்மா வந்து அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரை போய் பார்க்கலாம் வா, அவர் வந்து நமக்கு நேர்மையான தீர்ப்பு வாங்கி தருவார் அப்படின்னு எல்லோரும் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆனா சட்டப்படி இதுல எதுவுமே செய்ய முடியாது. அக்ரிமெண்ட் பக்காவா இருக்கு.
இன்ஸ்பெக்டர் வந்து எப்போதும் படித்து பார்த்துட்டு பத்திரத்தில் கையெழுத்து பண்ணுவோம், என்னம்மா இப்படி ஏமாந்துருக்கிற, நம்ம கோர்ட்டுக்கு போனாலும் நம்ம பக்கம் நியாயம் வராது, நம்ம வேறு ஏதாவது அன்அஃபிஷியலாக ஏதாவது பண்ண முடியுமா பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மீனாவும் அவங்க தம்பியும் வெளியில் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே விஜயா வந்து சமைக்காமல் எங்கே காலையிலே ஊர் சுற்றிட்டு வரேன்னு கேட்குறாங்க.
அதான் சிந்தாமணி உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிருப்பாங்கல்ல அத்தை?
அப்போ அண்ணாமலை வீட்டுக்கு வராரு. அப்போ மீனாக்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு கிழிஞ்ச நோட்டு கொடுத்து ஒருத்தன் ஏமாற்றிட்டான், நான் திரும்ப போய் கொடுத்ததுக்கு நான் கொடுக்கவே இல்லைன்றான், மறுநாள் அதை வந்து நான் ஒட்டி கொண்டு போய் கொடுத்தேன், அவன் வாங்கிக்கிட்டான், நம்மளை ஏமாத்துறவங்கள நம்மளும் எப்படி தான் ஏமாற்றணும் அப்படின்றாரு. மீனாவும் நீங்கள் சொல்கிறது கரெக்டு அப்படின்றாங்க. அப்புறம் அந்த ஃபினான்ஷியல் மீனாவுக்கு ஃபோன் பண்ணி பணம் கேட்குறாங்க. அவங்க வந்து நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றேன் சார், இன்னும் பணம் வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பணம் கேட்குறாங்க, பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு. மீனாவுக்கு வந்து எல்லா சைட்லேருந்தும் ப்ரெஷராக இருக்குது, எல்லாருமே வந்து பணம் கேட்குறாங்க. இந்த பிரச்சனைலேருந்து எப்படி தப்பிக்கிறாங்கன்னு நாளைக்கு பார்க்கலாம்.